பதினாறு வயசுல நிச்சயம், பதினெட்டு வயசுல கல்யாணம். கமல்ஹாசன் குறித்து லட்சுமி ராமகிருஷ்ணன் காட்டம். ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் நிகழ்ச்சிதான் குக் வித் கோமாளி. தற்போது இந்த நிகழ்ச்சியில் நடிகையும் இயக்குனருமான லட்சுமி ராமகிருஷ்ணன் போட்டியாளராக கலந்து கொண்டு வருகிறார். கல்லூரி காலத்தில் கமல்ஹாசன் மீது இவருக்கு இருந்த காதல் குறித்து அவர் பேசிய விஷயம் இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. அதில், நான் கல்லூரி படிக்கும் போதிலிருந்தே கமல்ஹாசனை காதலித்தேன். ஒரு முறை வாய்ப்பு கிடைத்த போது அவரை நேரில் பார்க்கச் சென்றேன். அப்போது என் காதலை அவரிடம் சொல்ல முற்பட்ட போது திடீரென அவர் என்னை தங்கை என்று அழைத்து விட்டார். இதனால் என் காதலை அவரிடம் சொல்லாமல் வந்துவிட்டேன் என்று கூறியிருந்தார். ஆனால் இந்த தகவல் வேறு மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டதை அறிந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் தான் கூறியது குறித்து விளக்கம் கொடுத்துள்ளார். அதில், நான் பதினாறாம் வயதில் நிச்சயதார்த்தம் செய்து பதினெட்டாம் வயதில் திருமணம் செய்தேன். நாற்பத்தி இரண்டு வயது வரை எனக்கு சினிமா உலகத்துடன் எந்த தொடர்பும் இல்லை. மற்ற பலர் போலவே நான் நட்சத்திரங்களை ஒரு ரசிகையாகவும் குழந்தை போன்ற ஆச்சரியத்துடனும் பார்த்தவள்தான். நாற்பத்தைந்தாவது வயதில் ஒரு பிரபல நடிகரை நேரில் சந்தித்த போது உண்மையிலேயே ஸ்டார் ட்ரக் ஆகிவிட்டேன். அவர் என்னை பார்த்து என் சகோதரி மாதிரி இருக்கிறீர்கள் என்று சொன்னதும் என் நண்பர்கள் நகைச்சுவையாக கலாய்த்தார்கள். இதைத்தான் நான் குக் வித் கோமாளியில் நன்றாக ரசித்து பகிர்ந்தேன். இதை தவறாக புரிந்து செய்தியாக மாற்றி பரப்புவது நியாயமற்றதுமே அல்லாமல் மிகுந்த நாகரிகமற்றதும் கூட என்று காட்டமாக ஒரு பதிவினை பகிர்ந்துள்ளார்.